ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லாரிக்குன்னே ஒரு பஸ் ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே வந்து லாரிக்குன்னு ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சங்ககிரி தான். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க நான் சொல்கிறேன். லாரிக்குன்னு மொத மொத பஸ் ஸ்டாண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. ஃபுல்லாக லாரியாக தான் நிற்கும். இது மாதிரி லாரிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி விட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம அது சங்ககிரியில் இருக்குது. எத்தனை லாரி நிற்கிது பாருங்க. நம்ம வண்டி இங்கே தான் இருக்குது. நைட் நம்ம வந்து இங்கே நிப்பாட்டிட்டோம். இப்போ அப்படியே காலையிலே பூஜையை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பாருங்க, இது லாரிக்குன்னு உள்ள பஸ் ஸ்டாண்ட்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பஸ் ஸ்டாண்டு தான். இங்கே அதிகமாக பஸ்ஸு வராதுன்னு வச்சிங்களேன். அதனால் லாரி வந்து நிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. வானம் பாருங்க, காலையில சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். உண்மையாலுமே நம்ம ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் லாரி நிப்பாட்ட முடியுமா? இங்கே நிப்பாட்டலாம். யாருமே நம்மளை எதையுமே கேட்க மாட்டாங்க. வாங்க கிளம்புவோம். கரும்பு மட்டும் வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தாரமங்கலத்தில் இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டயர் ஒன்றில் வந்து காற்று லீக் ஆகுதுங்க. ஒரு சின்ன அடி ஒன்று இருந்துச்சு. அது நம்ம கோயிலுக்கு போகும்போது தான் எங்கன்னு தெரியல, லைட்டாக அதில் ஏர் லீக் ஆகுது. அதான் நம்ம வழியில் டயர் இனிமேல் அதான் வந்து நார்த் சைடில் போயிட்டு வழியில் எங்கேயும் டயர் நம்ம ரெடி பண்ணக்கூடாது, பஞ்சர் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டயர் தலை மேலே வச்சுட்டு போயிருந்தோம். அதை எக்ஸ்ட்ரா ஒரு டயரு டயர் மட்டும் வச்சுட்டு போனோம். இப்போ இந்த மாதிரி ஆனதால் அந்த டயரை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஃபிட் மேலே இருந்துச்சு, எடுத்து ஃபிட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். ஃபிட் பண்ணிட்டு அந்த டயர் என்ன கண்டிஷன் பார்த்துட்டு பஞ்சர் போடுறதா இல்லை இல்லை இங்கேயே அந்த பங்கில் போட்டு போகலான்னு சொல்லிட்டு நிப்பாட்டிருக்கோம். பூஜைலாம் போட்டாச்சுங்க பாருங்க. நம்ம அங்கே போகல, ஏன்னா அங்கே சாங் ஓடுது பஞ்சர் கடையில். பூஜைலாம் போட்டாச்சு நல்லபடியாக. நம்ம பூஜை போகிற இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு அண்ணனை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வீடியோ எடுக்க முடியல கரெக்டாக பூஜை போட்டுட்டு இருக்க டைமில், ஏன்னா நம்ம அது பஞ்சர் வேறு ஆகிடுச்சு. அங்கே போய் நம்ம டயருக்கு பட்டை வைக்கும்போது தான் நமக்கு அந்த சவுண்டே கேட்டுச்சு, காற்று போகிற சவுண்டு. அப்புறம் உடனே ப பூஜையை போட்டுட்டு முன்னாடியே பொங்கல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, பொங்கல்லாம் வச்சுட்டாங்க. பூஜையை போட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனேவே அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அவர் பார்த்து பேசியிருப்போம்.
ஹாய் சொல்லுண்ணா. இவர் நம்ம அண்ணன். இல்லைன்னா அவர் அண்ணன் வீடியோ எடுத்துருக்கலாம். முடியாமல் போயிடுச்சு, பஞ்சர் ஆயிடுச்சு. இல்லைன்னா அண்ணன் வந்து நம்ம உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்த்து பேசின உடனே. வீடியோ எடுத்து முன்னாடி காமிக்கிறாரு, நீங்கள் இந்த வண்டி டிரைவரா அப்படின்ட்டு. சரி போய் நம்ம டயர் மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம காற்று லீக் ஆகுதுன்னு சொன்னேன்ல, இந்த இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் லீக் ஆயிருக்கு. வெளியில் பாருங்க, வெளியில் லீக்கேஜ் தெரியுது. இது டயர் வந்து பொழந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கல்லுலாம் எதுவும் ஏறல, உள்ளே எதுவுமே இல்லை, உள்ளே ஒரு அடி கூட இல்லை. இப்போ இங்கே இவ்வளோ இப்போ இங்கே இவ்வளோ பெரிய ஓட்டை தெரியுது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே அப்படியே பாருங்க, ஒன்று கூட இல்லை. காமிக்கிறேன்
படுத்து படுத்து தூங்கி இருந்தாலும் நாலு மேலே இருந்தாலும் படுக்கணுமா, நாளைக்கு மத்தியானமா சாயங்காலமா வந்துருமா அப்படின்னு சொன்ன பொங்கல் கொடுத்துருமா.
ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். அனைவருக்கும் மாட்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காமாரெட்டி, காமாரெட்டி தாண்டி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தெலுங்கானா காமாரெட்டி. நம்மளது காலையிலே ஒரு டயர் ஒன்று வெடிச்சிடுச்சு. அது வந்து கல்லடிப்பட்டு வேக்காடு போட்டிருந்தோம். வேக்காடு போட்டு டியூப் போட்டு ஓட்டி ஓட்டினோம். அந்த டயருங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே வந்து வெடிச்சிருச்சு. அப்படியே ஸ்டெப்னி தூக்கி போட்டு போயிட்டுருக்கோம். கரும்பு பாருங்க, இன்னும் கரும்பை கலட்டலை. அவ்வளோ நாளைக்கெல்லாம் கழட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே டூ வீலர் நிற்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து அங்கே ஹைவே பெட்ரோல் பெரிய வண்டிங்களை பிடிச்சிட்டு இருந்தாங்க. டூ வீலர் தான் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து டூ வீலர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைனாக நிறுத்திட்டாங்க பயந்துக்கிட்டு. அப்புறம் போலீஸ் அங்கேருந்து உங் வாங்க இப்படி கை கையால் சைகை காமிச்சாங்க, வாங்க வாங்கன்ட்டு. அப்புறம் ஒரு சில பேர் போகிறாங்க, ஒரு சில பேர் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லலித்பூரில் பாரத் கம்பெனி பங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஏன் நம்ம இங்கே நிப்பாட்டிருக்கோன்னா, டீசல் அடித்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லலித்பூரில் தான் இருக்கோம். பாரத் கம்பெனி பங்க்கு வெளியில் சர்வீஸ் ரோட்டில் நின்றுட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டியிருக்கோம். இன்னொரு ரீசனும் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் வந்து ஹைதராபாத் பக்கமாக டயர் வெடிச்சிருச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லியிருப்போம். அதனால் நம்மள்கிட்ட வந்து ஸ்டெப்னி கிடையாது. அதனால் நமக்கு தெரிஞ்ச வண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதினாறு வீலு. நம்ம ஸ்டெப்னி கேட்டோம், தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வண்டியில் இருக்க ஸ்டெப்னியை கொண்டு போயிட்டு நம்ம நமக்கு ஸ்டெப்னியில் ஏற்றிட்டு நம்மள்கிட்ட வெடிச்ச டயர் இருக்குது, அதை கொண்டு வந்து இதில் ஏற்ற வேண்டியதான். இதில் வந்து ஸ்டெப்னின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஆக்சில் நாலு டயர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கேட்டால் அண்ணன் உடனே தரேன்னு சொல்லிட்டாரு. நான் வண்டியை போய் நேம் போர்டு முன்னாடி காமிக்கிறேன். நம்ம வண்டியில் ரெண்டு பேரும் சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பதினாறுல பார்த்தீங்கன்னா அண்ணன் ஓனர் கம் டிரைவர் தான் சிங்கிளாக வந்திருக்காங்க, சமையல் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். நம்ம இதை கழட்டுவோம். கழட்டினா சீக்கிரம் நம்ம கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அந்த வண்டியில் ஸ்டெப்னி கொண்டு வந்து நம்ம வண்டியில் மாட்டியாச்சு, மாட்டிட்டோம். இப்போ நம்ம வண்டி டயர் அங்கே எடுத்துகிட்டு போ அவர் அண்ணன் தள்ளிட்டு போயிட்டாரு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வண்டி, நந்தினி டிரான்ஸ்போர்ட். என்னண்ணா நம்ம வண்டியிலும் சிக்கன் சமையலுங்க. எல்லா வேலையும் முடிஞ்சு, ஆடுபுள்ள கூட ஊற்றியாச்சு ரெண்டு வண்டிக்குமே. போய் சாப்பிட வேண்டியதான், ப்ரஷ் பண்ணிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. கிளம்பி போயிட்டுருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி எட்டு ஆகுதுங்க. இப்போ வரைக்கும் இன்னைக்கு வந்து சூரியனை இது வரைக்கும் நம்ம பார்க்கவே இல்லை. இதுக்கு மேலே பார்க்க போகிறதும் கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம டெல்லி போய் இறக்கிட்டு திரும்ப என்னைக்கு பார்ப்போம் என்னன்னே சரியாக தெரியலைங்க. இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு. நம்ம திரும்ப என்னைக்கு சூரியனை பார்க்குறோன்றதை நம்ம பார்க்குற அன்னைக்கு வீடியோவில் சொல்லுவோம். டைம் வந்து காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, ரெண்டு நாற்பத்தி ஒன்பது ஆகுது. கால்லாம் எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லை, மறுத்து போச்சு கை கால் எல்லாமே.
பிரேக்கு, கிளச்சு, ஆக்சிலேட்டர் எல்லாம் கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்ம இந்த காலை அசைக்கும் போது எந்த இதுவுமே தெரியாத மாதிரி இருக்குது. எல்லாம் வந்து சைடில் நெருப்பு போட்டு குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அங்கே பாருங்க, அங்கே கூட பாருங்க, இந்த காமிக்கிற மாதிரி பார்த்துட்டே வாங்க. டூ வீலரில் போகிறாங்களா, அங்கே நிற்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, டூ வீலரில் போகிறவங்க வண்டி நிப்பாட்டிட்டு அங்கே கொழு கீழே இருக்கிற வேஸ்ட்டை போட்டு கொளுத்தி நெருப்பு காஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஆடு மேய்க்க வந்திருக்காங்க, அவங்களும் பாருங்க குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வெதர் எவ்வளோ என்ன இருக்குன்னு வெதர் பார்த்துட்டு சொல்கிறேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெதர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது டிகிரி செல்சியஸில் இருக்குங்க. அப்புறம் மழை பெய்யும் வாய்ப்பு இருக்குது, நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பார்ப்போம் மழை வருதான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இறக்குற இறக்குற இடத்துக்கு வந்தாச்சு. இது உள்ளதான் போய் இறக்கணுமா? நைட்டு வந்து படுத்து தூங்கிட்டோம். இங்கே எலெக்ஷன் இல்லை, அதனால ஓட்டு கேட்க வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க கட்சி.
இந்த மாதிரி ஒரு ஐபோன்
ஆ
இந்த மாதிரியே ஒரு வீடியோ போடும்.
இல்ல
இந்த வண்டியும் சேர்த்து போட்டா போயிடுங்களா?
வருணா, வரும் வரும், நியூஸ் சேனல்ல வரும். வீடியோவா இருந்தா நியூஸ் சேனல்ல வரும் நமக்கு. போட்டோ ஓட்டு கேட்கறதுக்கு போறாங்க எல்லாரும்.
ஆ பாதுகாப்புக்கு மிலிட்ரி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லேடிஸ் தானே அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஆம் ஆத்மி கட்சி போனாங்க. இப்போ அடுத்து வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் வராங்க. இவங்க தான் கேண்டிடேட் போல. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்க பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்தில் ஒரு பாபா கோவில் இருக்குன்னு சொல்லியிருப்போம்ல, அந்த கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். பாபா கங்காநாத். ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபுல் can பிடிக்க முடியல, முக்கால் கேன் தான் பிடிச்சோம். ஏன்னா அதில் வச்சு பிடிச்சோம். உள்ளே ஏதோ பூஜை நடக்கும் போல, பாட்டு பாடிட்டு இருக்காங்க. போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். இல்லை வெளியிலேருந்தே கு சில பேர் சாமியை கும்பிட்டுட்டு போகிறாங்க. இங்கே அன்னதானம் போடுவாங்க போல் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க லெஃப்ட் சைடில். பெரிய கோவில் தான் இது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இறக்கக்கூடிய கடைக்கு வந்தாச்சுங்க. வந்து ரிவர்ஸ் விட்டு பாயெல்லாம் கழட்டிட்டோம். அவங்களும் இறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த சாக்கில் பார்த்தீங்கன்னா தினேஷ் ட்ரேடர்ஸ்னு இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கேசி என்டர்பிரைஸ்னு இருக்குது. அதுதான் இறக்குறதுங்களா. நம்ம காய்கறி வாங்குறதா அப்படியே வந்தோமா, இங்கே தான் குடோன்னு சொன்னாங்க. எங்கேன்னு தேடி பார்த்தோம். அப்போ இங்கே தான் டீ கடையில் கேட்டோம், இதான்னு சொன்னாங்க. அப்புறம் கேட்டதுக்கு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். உடனே அவர் இதுதான் குடோனு அப்படின்னு சொல்லிட்டாங்க தமிழில். இறக்கிட்டு இருக்காங்க. டயர் எல்லாமே மேலேயே வச்சு நம்ம கட்டிட்டோம்.
இங்கே ஒரு குட்டி குழந்தைய பாருங்க, எட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. நம்ம ஹாய் சொன்னால் கூட எதுவுமே சொல்லவே மாட்டேங்குது. இங்கே நம்ம பக்கத்துலேயே வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டெல்லி ஏர்போர்ட் இருக்குது பக்கத்துலேயே. ஒயர்லாம் பாருங்க பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் குடோன், சின்ன குடோன் தாங்க. இங்கேருந்து தூக்கிட்டு எங்கே போகிறாங்க? தலையில் வச்சுட்டு போகிறாங்க பாருங்க, நேராக போகிறாங்க. இன்னும் போயிட்டே தான் இருக்காங்க. அங்கே ஒரு சந்து போகுது, அது உள்ள வீடுங்கள்லாம் இருக்குது. நம்ம அது உள்ளதை போய் தான் காய்கறி வாங்கிட்டு வந்தோம். அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க போல். இன்றைக்கே இறக்கிடுவாங்களாம். அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். இதில் தான் வந்து ரைட்டு போய் லெஃப்ட்டு மாதிரி ரிவர்ஸ் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த குடோனு ஹோல்சேலில் கொடுக்குறது. நம்ம போன டைம் ஏற்றிட்டு போனது நல்லா பெருசுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெரிய குடோனு. அது நாலு ஃப்ளோரும் என்ன இருந்துச்சு. இது சின்னதான் போல். இல்லை இதுதானா இல்லை வேற எங்கேயும் இருக்கான்னு தெரியல. ஏன்னா தேங்காய்லாம் வேறு இடத்துக்கு தான் தூக்கிட்டு போகிறாங்க. இங்கே தேங்காய் வரல. இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிகை பொருள், அரிசி, பருப்பு, இந்த மாதிரி மல்லிகை ஐட்டம் மட்டும்தான் இருக்குது. தேங்காய்லாம் வேற எங்கேயும் கொண்டு போகிறாங்க. ஒருவேளை அங்கே அது பெருசா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் அங்கே போயிட்டு. சிப்ஸ்லாம் கூட இருக்குது. சின்ன வெங்காயம் இங்கே என்ன போட்டிருக்குது, எல்லாம் சாக்கில் பேக் பண்ணியிருக்கு, என்னன்னு தெரியல. வெள்ளை உளுந்தா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நேந்திர சிப்ஸ் கூட இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, ஓப்பன் பண்ணி காலி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோதான், இதோட முடிஞ்சுச்சு. நம்ம வண்டி இதை வெளில இருக்கு பாருங்க. இன்னும் எத்தனை, மூணு, நா ஒன்று ரெண்டு நாலு அட்டி இருக்கு, நாலரை இருக்கு.